வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது L I C Jeevan Labh vs Post Office Plans vs Mutual Fund, இந்த மூன்றுக்கும் உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ் அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் உங்கள் பணத்தை எங்கு முதலீடு செய்வது என்பதை பற்றி சரியான தீர்மானத்தை எடுக்க முடியும். அதே சமயத்தில் உங்கள் தேவைக்கும் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் ஏற்றது எது? இதோ முழுமையான வீடியோ தமிழில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகள் தெரிந்து கொள்ள கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Section one, L I C Jeevan Labh என்றால் என்ன? LIC Jeevan Labh என்பது ஒரு இன்சூரன்ஸ் ப்ளஸ் சேவிங் பிளான். இது வந்து ஒரு லிமிட்டெட் ப்ரீமியம் என்டோமெண்ட் பிளான். அதாவது சில வருடங்களுக்கு மட்டுமே ப்ரீமியம் செலுத்தினால் போதும், பாலிசி முழுக்க லைஃப் கவர் மற்றும் மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும். பாலிசியை பற்றிய தகவல். பாலிசி டேர்ம் பதினாறு, இருபத்தொன்று, இருபத்தைந்து வருடங்கள். ப்ரீமியம் பேயிங் டேர்ம் பத்து, பதினஞ்சு, பதினாலு வருடங்கள். சம் அஷூர்டு குறைந்தபட்சம் இரண்டு லட்சம். Death benefit sum assured plus bonus. Maturity benefit sum assured plus final bonus. Tax benefit eighty C மற்றும் பத்து பத்து டி. லோன் ஃபெசிலிட்டி இருக்கிறது. Risk level zero risk. L I C மூலம் பாதுகாப்பான திட்டம். முக்கியமாக நீங்கள் கட்டும் ப்ரீமியத்துக்கு உண்டான ப்ரொடக்ஷன் ப்ளஸ் ரிட்டர்ன் இரண்டுமே கிடைக்கும். செக்ஷன் இரண்டு, Post office plans. Post office plan என்பது ட்ரெடிஷ்னல் கவர்மெண்ட் பேக்கெட் ஸ்கீம்ஸ். பொதுவாக மக்கள் பயன்படுத்துவது N S C, National Saving Certificate, P P F, Public Provident Fund, R D, recurring deposit. இதில் வந்து ஃபிக்ஸட் ரிட்டர்ன், கவர்மெண்ட் கேரண்டி கிடைக்கும். ஆனால் வந்து லோ ரிஸ்க். ஆனால் என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா இதில் வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடையாது, டெத் பெனிஃபிட் இல்லை, லாக்இன் பீரியட் வந்து அதிகமாக இருக்கும், வெல்த் கிரியேஷன் அதிகம் இல்லை, ஒன்லி இன்ட்ரெஸ்ட் பேஸ்ட் பெனிஃபிட். நீங்கள் சேமிக்க இது நல்லது. ஆனால் பாதுகாப்பும் அதிக ரிட்டர்னும் வேண்டும் என்றால் இது பத்தாது. செக்ஷன் மூன்று, மியூச்சுவல் ஃபண்டு. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரிட்டர்ன் அதிகம், ஆனால் ரிஸ்க்கும் அதிகம்.
இந்த பிளான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நீங்கள் இன்டைரக்டாக முதலீடு செய்கிறீங்க. எஸ்ஐபி மூலம் ஐநூறு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கலாம். லாங் டேர்மில் பன்னிரெண்டு சதவீதம் முதல் பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன் கிடைக்கும். High return potential, flexibility, liquidity அதிகமாக இருக்குது. இஎல்எஸ் மூலமாக எயிட்டிசி பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். இதில் என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா மார்க்கெட் ரிஸ்க் வந்து அதிகமாக இருப்பதால் லாஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது, கேரண்டி ரிட்டர்ன் கிடையாது. ஷார்ட் டேர்மில் நெகட்டிவாக ரிட்டர்ன் கூட வரலாம். இது வந்து யாருக்கு பொருந்தும்னு பார்த்தோம் அப்படின்னா யாரெல்லாம் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்காங்களோ அவங்களுக்கு பொருந்தும். செக்ஷன் ஃபோர் கம்பேரிசன் டேபிள், மூன்றையும் ஒரு ஒப்பிடலாம். லைஃப் இன்சூரன்ஸ் லாபில் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் பிளானில் வந்து இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இல்லை. ரிஸ்க் லெவல் ஜீவன் லாபில் வந்து ஜீரோ ரிஸ்க், போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஜீரோ ரிஸ்க், மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஹை ரிஸ்க் இருக்குது. ரிட்டர்ன் ஜீவன் லாபில் வந்து bonus plus sum assured, post ஆஃபீஸில் வந்து fixed interest, mutual fund market வந்து அதிகமாகும் போது நம்முடைய பலனும் அதிகமாகும். மேலும் வந்து மார்க்கெட் குறையும் பொழுது நம்முடைய பங்கும் குறையும். மேலும் இதில் வந்து டெத் பெனிஃபிட் லாபில் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இல்லை. மெச்சூரிட்டி பெனிஃபிட் லாபில் வந்து இருக்குது, டேக்ஸ் ஃப்ரீ. போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் மட்டும் கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இருக்குது, ஆனால் டேக்ஸபிள். லோன் ஃபெசிலிட்டி லாபில் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பிபிஎஃப் ஆர்டியில் மட்டும் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டில் ஜென்ரலி இல்லை. டேக்ஸ் பெனிஃபிட் லாபில் வந்து eighty C plus ten ten D இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் எயிட்டிசி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இஎல்எஸ்எஸ் எயிட்டிசி மட்டும் இருக்குது. இது வந்து யாருக்கெல்லாம் பொருந்தும்னு பார்த்தோன்னா லாப் வந்து safe and family saver, post office வந்து traditional savers, mutual fund risk taker investor இவங்களுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். செக்ஷன் ஐந்து, யாருக்கு எது சிறந்தது? நம்ம பட்ஜெட்டும் ரிஸ்க் டேக்கிங்கும் கோலின் அடிப்படையில் தான் தேர்வு செய்யணும். LIC Jeevan Labh வந்து ஸ்டேபிள், சேஃப் மற்றும் ஃபேமிலிக்கு ப்ரொடெக்ஷன் தேவைப்படுறவங்களுக்கு இன்சூரன்ஸ் ப்ளஸ் சேவிங் காம்போ வேண்டும் என்பவர்களுக்கு இது பொருத்தமாக இருக்கும்.
Post office plan conservative fixed income plan விரும்புபவர்களுக்கு இது பொருத்தமாக இருக்கும். அதே போல் எளிமையான ட்ரெடிஷ்னல் பிளான் தேவைப்படுறவங்களுக்கு இது பொருத்தமாக இருக்கும். Mutual Funds இது வந்து லாங் டேர்ம் வெல்த் பில்ட் பண்ண நினைப்பவர்களுக்கு, Risk எடுக்க தயாராக ஆனவங்களுக்கு, மார்க்கெட்டை புரிந்து கொண்டு போதுமான அனுபவம் உள்ளவர்களுக்கு. நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் அட்வைசராக LIC Jeevan Labh-ஐ எக்ஸ்பிளைன் பண்ண இந்த வீடியோவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் சொல்லுங்கள், நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தேர்வு செய்கிறீங்கன்ட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரியான நிதி அறிவுரைகள் வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி, சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.